காலை வணக்கம் குழந்தைகளே, அனைவரும் நலம்தானே? இன்று நாம் பாடம் நான்கு Mahilvodu Karpom இரண்டு என்ற பாடத்தில் இடையின மெய்யெழுத்துக்களையும் அதனை சார்ந்த சொற்களையும் கற்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள், முதலில் கடந்த காணொளியில் கற்றவற்றை சற்றே நினைவு கூர்வோமா? முதலில் இக், இச், இட், இத், இப், இர் என்ற வல்லின மெய்யெழுத்துக்களையும் அதனை சார்ந்த சொற்களையும் கற்றுக்கொண்டீர்கள். அதனைத் தொடர்ந்து இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் என்ற மெல்லின மெய்யெழுத்துக்களையும் அதனை சார்ந்த சொற்களையும் தெளிவாக கற்றுக்கொண்டீர்கள். இப்பொழுது நாம் இடையின மெய்யெழுத்துக்களை படிப்பதற்கு முன்பாக பக்கம் எண் அறுபத்தி ஒன்றில் உள்ள மறைந்துள்ளதை கண்டுபிடி என்ற பயிற்சியை செய்யப் போகிறோம். வாங்க பயிற்சியில் இணைவோமா? குழந்தைகளே, இந்த படத்தினை நன்றாக உற்று நோக்கி கவனியுங்கள். மறைந்துள்ள பொருட்களை கண்டுபிடியுங்கள். யார் முதலில் கண்டுபிடிக்கப் போகிறீர்கள்? மரத்தின் மேலே தாழ்பால் மறைந்துள்ளது. இப்பொழுது தாழ்பாலை வட்டமிடுவோம். அடுத்து மேகக்கூட்டத்தில் நாய் மறைந்துள்ளது. நாயை வட்டமிடுவோம். அடுத்து மரத்தின் தண்டு பகுதியில் என்ன மறைந்துள்ளது பாருங்கள். தேள் மறைந்துள்ளது. தேளை நாம் வட்டமிடுவோம். அடுத்து வாங்க வீட்டை பாருங்க. வீட்டில் என்ன மறைந்துள்ளது? வீட்டின் முன்பக்க சுவற்றில் செவந்தி பூ மறைந்துள்ளது. இப்பொழுது செவந்தி பூவையும் நாம் வட்டமிடுவோம். அதன் பின் வீட்டு கூரையில் ஏர் மறைந்துள்ளது. இப்பொழுது ஏரையும் வட்டமிடுவோம். அதற்கு பின் கீழே பாருங்க, செடிகளுக்கு இடையில் என்ன மறைந்துள்ளது? நன்றாக பாருங்கள். செடிகளுக்கு இடையே முயல் மறைந்துள்ளது. நாம் முயலை வட்டமிடுவோம். குழந்தைகளே, நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தில் மறைந்துள்ளவற்றை கண்டுபிடித்து வட்டமிட்டு மகிழுங்கள். அடுத்து நாம் பக்கம் எண் அறுபத்தி இரண்டில் உள்ள எழுத்துக்களை அறிவேன் என்ற பகுதியை படிக்கப் போகிறோம். வாங்க சேர்ந்து படிப்போமா? குழந்தைகளே, இப்பகுதியில் இடையின மெய்யெழுத்துக்களும் அதனை சார்ந்த சொற்களும் படங்களோடு கொடுக்கப்பட்டுள்ளன. முதலில் இடையின மெய்யெழுத்துக்களை அறிவோமா? இ, இர், இல், இவ், இள், இள் இவை ஆறும் இடையினத்தைச் சார்ந்த மெய்யெழுத்துக்கள் ஆகும். குழந்தைகளே, வாங்க ஒவ்வொன்றாக அறிவோமா? முதலில் ஈ என்ற மெய்யெழுத்தை அறிவோம். ஈ நாய், ஈ பாய், ஈ மிளகாய். அடுத்து இர் என்ற மெய்யெழுத்து. இர் இளநீர், இர் ஏர், இர் வேர். அடுத்து வாங்க இல் என்ற மெய்யெழுத்து. இல் முயல், இல் மயில், இல் அணில். அடுத்து வாங்க இவ் என்ற மெய்யெழுத்து. இவ் செவ்வானம். செவ்வானம் என்றால் சிவந்த வானம். இந்த வானம் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பும் மாலையில் சூரியன் மறையும் பொழுதும் வானம் இவ்வாறுதான் சிவப்பாக இருக்கும். எனவே அதை செவ்வானம் என்று அழைக்கிறோம். அடுத்து இவ் செவ்வந்தி, இவ் சவ்வரிசி. சவ்வரிசி எதற்கு பயன்படுத்துகிறார்கள் தெரியுமா? பாயசம் செய்வதற்காக சவ்வரிசியை பயன்படுத்துவார்கள். அடுத்து வாங்க இள் தாழ்பாள், இள் யாழ். யாழ் என்பது பழங்காலத்தில் பயன்படுத்திய இசைக்கருவி. இள் கேழ்வரகு. இந்த கேழ்வரகு மிகவும் சத்து நிறைந்தது. அடுத்து வாங்க இள் முள், இள் தேள், இள் வாள். குழந்தைகளே, நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் அறுபத்தி இரண்டை எடுத்து அதில் உள்ள இடையின மெய்யெழுத்துக்களையும் அதனை சார்ந்த சொற்களையும் உங்கள் பெற்றோரிடம் படித்து காட்டி மகிழுங்கள். நன்று.